என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இன்று ஒரு ஆண் உன்னிடத்தில் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை கேட்பார். இல்லை என்று மறுக்காமல் நீ கொடுக்க வேண்டும். ஒருவேளை நீ மறுத்து நின்றால் இந்த வராகி என்னை மதிக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும். அம்மாவும் உன் மீது கோபம் கொண்டு விடுவேன். அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். அப்படி உண்மையில் யாராவது என்னிடம் வந்து கேட்டால் சரி. அப்படி யாரும் என்னிடம் வந்து எதையும் கேட்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? உன் மீது நான் கோபம் கொள்ளலாமா என்று நீ கேட்கிறாய். நிச்சயமாக உன் மன எண்ணங்கள், உன் மனதிற்குள் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாமுமே எனக்கு என்னவென்று புரிகிறது. உன் தாயானவள் என்னால் இதை கூட உணர முடியாமல் எல்லாம் இல்லை. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உணர்ந்து தெரிந்து புரிந்து அத்தனைக்கும் ஏற்றது போல இந்த வாழ்க்கையை உனக்கு நான் சரிபடுத்தி தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ அவ்வளவு சுலபமாகவெல்லாம் தொலைத்து விட முடியாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிச்சயமாக உண்டு. இந்த வராகி நான் இருந்து உன்னை வழிநடத்தும் வரை அத்தனையிலும் நீ ஆசைப்பட்டது உனக்கு நிச்சயமாக உண்டு. மனமுடைந்து விடாது, மனம் கலங்கி விடாது. உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் இந்த தாயானவள் உனக்கு சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நான் இருந்து தருவது போல உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்க வேண்டிய நேரம். என்னாலுமே உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த வராகி உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது. நம்மை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களை நாம் நிச்சயமாகவும் தெளிவாகவும் என்னவென்று புரிந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டு விடுவோம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் வருவதை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயத்தினால் நீ எல்லாவற்றையுமே எப்படியெல்லாம் தெரிந்து கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கு பேரதிசயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்களும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும் பொருட்டு வரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாக மாறும். நமக்குள் தோன்றுகின்ற விஷயங்களும் நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. தெளிவானவற்றை நாம் எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் சில நேரங்களில் தெய்வம் நமக்கு உணர்த்தும் பொழுது அதை நாம் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. தெய்வம் ஒவ்வொன்றையும் நமக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. ஒருவர் வருகிறார் என்றால் அவர் யார், அவர் என்ன ரூபத்தில் வருவார், உன்னிடத்தில் என்ன கேட்பார் என்பதனை எல்லாம் நான் உனக்கு சொல்லிவிடுவேன். எதையுமே அரையும் குறையுமாக உனக்கு நான் சொல்லித் தருவதில்லை. அப்படியானால் என் குழந்தை நீ சற்று பொறுமையாகவும் சற்று தெளிவாகவும் என்னவென்று நீ கேட்டுவிட வேண்டும். எத்தனையோ நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் கடந்து வருகின்ற என் பிள்ளை, இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர வேண்டும். உனக்கு கிடைக்கும் எல்லாவற்றிலும் நீ தெளிவான எண்ணம் கொண்டு உன் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரிவர எடுத்துச் சொல்லும் பொருட்டு அடுத்தடுத்த நேரங்களை நான் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லிவிட்ட பிறகு உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. உன்னை தேடி நான் ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்த வருகிறது என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் பொருட்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்லது நடக்கும் பொழுது, சந்தோஷம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ உனக்கு வேண்டியபடி சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உன் வசமாக்கிக் கொண்டு நீ உனக்கு தேவையானவற்றை நல்லபடியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு முடியத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகத்தான் வேண்டும். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் உன் தாயானவள் உனக்கு சொல்லிய விஷயங்கள் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். உனக்குள் ஏற்படுகின்ற பல மாற்றங்கள் உன்னை என்னவாக திசை திருப்புகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாக உன்னை இந்த வாழ்க்கையில் புரிய வைக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
யோசிக்கும்படி எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நீ எப்பொழுதும் உனக்கு தெளிவுபடுத்திக் கொள்ள நீ முன்னிறுத்த வேண்டும் அல்லவா? நான் என்னவெல்லாமோ நினைத்து கலங்கி இருக்கின்றேன். எதையெல்லாமோ யோசித்து மனம் வேதனை அடைந்திருக்கின்றேன். ஆனால் எல்லாவற்றிலும் நமக்கு நிச்சயமான ஒரு புரிதல் கிடைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நிச்சயமான ஒரு தெளிவு நமக்கு என்னவென்று தெரிந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து குழம்பிக் கொண்டிருக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை என்னவென்று நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எதையுமே தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நாம் பெற்றுவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து விட முடியாது. ஆனால் உனக்கென்று தெய்வம் உருவாக்கி தருகின்ற விஷயங்களை நீ பெற முடியாமல் இருந்தால் அது உன்னுடைய தவறு. உனக்கென்று தெய்வம் கொடுக்கின்ற உண்மைகளை பெற முடியாமல் நீ தவித்து நின்றால் அது உன்னுடைய தவறு. நான் இருக்கும் நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் உன்னை இந்த வாழ்க்கையின் ஆச்சரியப்படுத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனது தடுமாறிக் கொண்டிருக்காதே. மனதளவில் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த விஷயங்களையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி தேடி நான் உன் முன்னால் வரும் இந்த நேரங்களில் உனக்கு எல்லாவற்றிலுமே ஒரு ஆச்சரியம் பிறந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றிலும் ஒரு ஆச்சரியம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய பல நாள் உழைப்பு உனக்கான நல்ல பலனை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய பல நாள் கஷ்டங்களிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் அல்லவா? உன்னை தேடி நான் என்னவெல்லாம் உனக்கு கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீயும் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எத்தனை முறை என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டும் வேதனை கொண்டும் தவிக்கிறாய் என்பதனை நான் தெரிந்து கொண்ட பிறகு இது போன்ற விஷயங்களை உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்காமல் சென்று விடுவேனா? இந்த வராகி நான் இருந்து நடத்தக்கூடிய மாற்றங்கள் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்காமல் தான் போய்விடுமா?
என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை இனிமேல் எப்பொழுதுமே நீ யோசித்து பார்த்து கலங்கக்கூடிய விஷயமாக இல்லை. நீ நினைத்து பார்த்து வேதனைப்படக்கூடிய விஷயம் அல்ல. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறட்டும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கட்டும். ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழ்த்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் நடக்கும் நன்மைகளை நீ தெரிந்து கொள். இன்று தேய்பிறை சஷ்டியினால் என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்றவர் யார் தெரியுமா? அப்பன் முருகன். இந்த கந்தன் உன்னிடத்தில் என்ன கேட்க வருகிறார் தெரியுமா? அவர் மீது கொண்ட நம்பிக்கையை நீ அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்று கேட்க வருகின்றார். அதாவது இன்று உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க அவர் எண்ணி இருக்கின்றார். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நிகழ்த்தி கொடுக்க அவர் எண்ணி இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க அவர் எடுத்து வைக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. சரியென்று உனக்கு எல்லாமுமே தெளிவாக புரிய வேண்டும். எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை அடைய வேண்டும். நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு மனநிறைவோடு கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை நாம் ஒருபோதும் தொலைத்துவிடக்கூடாது. தெய்வத்தின் மீது நாம் கொண்ட சிந்தனைகளை நாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. தெய்வம் நமக்காக வருகிறது என்பதனை நாம் எப்பொழுதும் கட்டாயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம்மை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை சந்தர்ப்பங்களையும் சரிவர நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எந்த நேரம் நாம் என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து பதறிக்கொண்டிருக்காமல், எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று எல்லாம் நினைத்து கதறிக்கொண்டிருக்காமல், நீ சரியானபடி உனக்குள் இருக்கின்ற விஷயங்களை நம்பிக்கையோடு தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்தாலே அது போதும். நம்பிக்கையோடு எதையும் நீ எதிர்கொண்டாலே அது போதும். இனி உனக்கு கிடைக்கும் எல்லாவற்றையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வரும் நேரங்கள் உனக்கு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நடத்தி கொடுக்கும்படி நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாது எந்த ஒரு செயலுக்கும் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இரு.
உனக்கு நடப்பது எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று சொல்லும் என்பதனை புரிந்து கொள்வாய். சரி, இந்த நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன் என்பதனை கந்தன் எப்படி தெரிந்து கொள்வார் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையை, சஷ்டி நாட்களில் கந்தனுக்கு உகந்த நாட்களில் நீ கந்தனின் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. ஓம் சரவணபவ, ஓம் முருகா போற்றி என்று கந்தனின் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. அதுபோல உன்னுடைய வீட்டில் கந்த சஷ்டி கவசத்தை ஒலிக்கச் செய். இதை நீ செய்தாலே போதும், அவர் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு குறையவில்லை என்பது அர்த்தம். அப்படியானால் அவர் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக செய்ய வந்து விடுவார் என்பதுதான் முழுமையான எண்ணம். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து கொண்டு வருந்தி கொண்டு நிற்காதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரங்களை என்னவென்று கவனமாக புரிந்து கொள். ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தெரிந்து கொள். எதை எதையோ நினைத்து நாம் வருந்தி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் நிற்பதை விட இனி நமக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அது போதும். நமக்கென கிடைக்கக்கூடிய வெற்றிகளை நாம் சரிவர புரிந்து கொண்டோமானால் அது போதும். வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு நடத்துவதை எக்காலத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வரும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையும் உனக்கு அழகாக மிளிரப்போவதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையையும் நாம் யோசிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நாம் என்னவென்று சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையை பற்றிய பாடங்கள் எல்லாமும் நமக்கு சரியாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் நமக்கு தெளிவாக கிடைக்கும். என்னவென்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும். கலங்கிடாதபடி அத்தனையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உதவும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படு. அடுத்து உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ பழகிவிடு. அது போதும். ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் நான் சரி செய்து தருவேன். கந்தனின் அருள் இன்று இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் பின்வாங்கி விடாதே. நடக்குமா நடக்காதா என்று ஒருபோதும் என் பிள்ளை நீ குழப்பமடைந்து விடாதே. உன்னை தேடி நான் வருவது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறதோ இல்லையோ, உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். நீ விரும்பியதை விடவும் சிறப்பான ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நம்பிக்கையோடு நீ எதையும் முன்னெடுத்து வா. இந்த வராகி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல முன் வந்து விட்டேன். கந்தனின் அருளும் இன்று உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.